வணக்கம் நண்பா. இந்த வீடியோ பாக்குற உங்க எல்லாருக்குமே பாகுபலிங்கிற அந்த படத்தை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த படத்தை எடுத்த டைரக்டர் ராஜமௌலி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ Kanguva படத்தோட இந்த டீம் ஃபேஸ் பண்ண அதே இஷ்யூவை டைரக்டர் ராஜமௌலி அவங்களுடைய பாகுபலி டீமும் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, பாகுபலி படத்தோட முதல் பாகம் வெளில வரும்போது அந்த படத்துக்கு ஒரு வார ரிவ்யூ பாத்தீங்கன்னா டிசாஸ்டர், அதாவது இந்த வருஷத்தோட மிகப்பெரிய டிசாஸ்டர் அப்படிங்கிற ரிவ்யூ தான் கொடுத்தாங்க. அதனாலவே பாதி ஆடியன்ஸ் திரையரங்கு போய் அந்த படத்தை பார்க்கலங்க. அந்த படம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறமா ஒரு சில ரிவ்யூ எல்லாம் பயங்கரமா கிடைக்க ஆரம்பிச்சது அந்த படத்து மேல. சோ அதுக்கப்புறமா ஓடிடில வந்தோடனே இந்த படத்தை பார்த்ததுமே ரசிகர்கள் ஐயோ இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்காம மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா ஃபீல் பண்ணாங்க. ஆனா இப்போ அதே பாகுபலியோட முதல் பாகத்தை பத்து தடவை இல்ல நூறு தடவை கூட நம்ம ஆடியன்ஸ் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா செலிப்ரேட் பண்றாங்க. அதே போலதாங்க Kanguva படம் ரிலீஸ் ஆன சில நாட்களுக்கு ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ பயங்கரமா கிடைச்சது. பட் இப்போதைக்கு போக போக பயங்கரமான பாசிட்டிவ் ரிவ்யூ கிடைக்குது. எதுக்கு இந்த படத்துக்கு இந்த அளவுக்கு நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ்ல பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. என்ன கேட்டாங்க, இந்த Kanguva படம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சம் தாங்க நான் சொல்லுவேன். பாகுபலியோட பத்து மடங்கு பிரம்மாண்டத்தின் உச்சமா இந்த படம் இருக்கு. suriyaவோட ஆக்டிங் மத்த எந்த நடிகராலையும் கொடுக்க முடியாது அந்த அளவுக்கு ஒரு தரமான ஆக்டிங் இந்த படத்தை கொடுத்திருக்காரு. கண்டிப்பா இந்த படத்தை போய் எல்லாருமே திரையரங்குல பாருங்க. இந்த படம் கண்டிப்பா பாகுபலியை தாண்டி ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உங்க எல்லாருக்குமே கொடுக்கும். அந்த அளவுக்கு விஷுவல் ட்ரீட் இந்த படத்துல இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் Kanguva படம் பார்க்காம இருக்க உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you நண்பா.